சொன்றவரை வாக்கு குறுகல கால தான் பரவுதே இப்போ அதன கொந்திச்சி போறேன் எப்படி நீ சொல்ற நான் கேட்டது முதன்சு கிட்ட கேக்குறோம் நீ யார் வரத்துக்கு இன்ன காண்டா மா உன்ன நாளி வந்தமா நாள் என்ன சென்ட்ரல் என்ன ஏரியா ஆ ஒரு சின்னவ தமிழ்ல சென்னை சென்னின் போற இந்த சென்னையில் வந்து 9 நாள் உட்கார் நிக்கறோம் சோ தண்ணில அவன் வந்தாங்க வந்து போறாங்க நாங்க